மலைவாசஸ் தலங்களில் உணவு, குடிநீர் தேடி வன விலங்குங்க வீட்டை தேடி வர்றது சாதாரண விஷயமாகிவிட்டது. இதுல காட்டு யானைங்க குடியிருப்பு பகுதியிலேயே முகாமிட்டிருக்கு. பகலில் காடு, இரவில் வீடு என தனது எண்ண ஓட்டத்தை மாற்றியிருக்கு. ராத்திரி நேரம் ரவுண்ட்ஸ் வரும் யானைங்க உணவு, குடிநீர் தேடி வீடுகளின் கதவுகளை தட்டுது. போதாக்குறைக்கு விவசாய பயிர்கள், வீடுகளை சேதப்படுத்தி மக்களை அச்சுறுத்திட்டு இருக்கு. யானை தாக்கி பலர் உயிரிழந்த சம்பவமும் நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில கூடலூர் ராஜகோபாலபுரம் பகுதியில நேத்து ராத்திரி ஊட்டி ரோட்ல மக்னா யானை அதிரடியா புகுந்துருச்சு. அந்த வழியா போன வாகன ஓட்டிங்க அதிர்ச்சி அடைஞ்சாங்க. வாகனங்கள் யானை மீது மோதாம இருக்க, யானையிடம் சிக்காமல் இருக்க டிரைவருங்க வாகனங்களை அங்கங்க ரோட்டோரம் நிறுத்தினாங்க. அப்பகுதியினர் சத்தம் போட்டு யானையை விரட்டினாங்க. ஊட்டி ரோட்ல 2 கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்ற மக்னா யானை silver cloud forest check post பக்கமா இருக்கும் தனியார் டீ எஸ்டேட் வழியா காட்டுக்குள்ள போச்சு. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படல. இந்த யானையால உயிரிழப்பு ஏற்படும் ஆபத்து இருக்கும்னு மக்கள் ஃபீல் பண்றாங்க. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா யானைய நகருக்குள் நுழையாம தடுக்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் நடவடிக்கை எடுக்கணும்னு மக்கள் வலியுறுத்திருக்காங்க.
കണ്ടോളി കണ്ടോളി, ഉടുപ്പിന്റെ മുന്നിൽ ആന. സീനൊക്കെ ചെയ് கூடலூர் டவுனு கூட நேர போன முனிசிபாலிட்டி. ഒരു ഒന്നൊന്നര സാധനം.